Hi my families, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பாப்பா பிரதீஷா குட்டியோட பர்த்டே விலாக் தான் பார்க்க போகிறோம். வீடியோ அப்லோட் பண்ண ரொம்ப நாளாச்சு, சாரி. வீடியோக்குள்ளே போகலாமா? பர்த்டேக்கு காலையில் ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு இந்த ட்ரெஸ் தான் போட்டிருந்தோம். இந்த ட்ரெஸ் போட்டுட்டு அடுத்து கோயிலுக்கு கிளம்பிட்டோம். பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு பாப்பாவுக்கு பூவால் மாலை போட்டாங்க. அதோட கோயிலை சுற்றிட்டு அடுத்து வந்து மதியத்துக்காண்டி உணவுக்கு வந்து முதியோர் இல்லத்துக்கு சொல்லியிருந்தோம் சாப்பாட்டுக்கு. அதோட அதை கொடுக்க போயிட்டோம். எல்லோரும் ஃபேமிலியாக எல்லோரும் போனோம். அங்கே போய் எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறிட்டு எல்லோரும் நமக்காண்டி ப்ரேயர் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி இது. இது வந்து நான் ரொம்ப நாளாக கொடுக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தேன். என் பர்த்டேக்கோ இல்லை எங்கள் கல்யாண நாளுக்கோ எதுக்காவது கொடுக்கணும்னு நினச்சேன். லாஸ்ட்டு பாப்பாவோட பிறந்த நாளைக்கு தான் அதை கொடுக்கணும்னு இருந்திருக்கு.
அனைவருக்கும் தமிழா கருணை இல்லத்தின் மதிய வணக்கம். இன்று பாப்பா பிரதீஷா அவர்களின் முதலாவது பிறந்த நாளிற்காக நமது தமிழா கருணை இல்லத்திற்கு மதிய உணவு வழங்கப்படுகிறது. நமது இல்லத்திற்கு மதிய உணவிற்காக உதவிக்கரம் நீட்டிய அன்பு உள்ளங்கள் உயர்திரு மாவீரன், திருமதி காவ்யா அவர்களுக்காகவும் அவர்கள் குடும்பத்தினருக்காகவும் மன மகிழ்ச்சிக்காகவும் தொழில் சிறப்பிற்காகவும் நீண்ட ஆயுளிற்காகவும் எல்லாம் வல்ல இறைவனிடம் சிறப்பு பிரார்த்தனை செய்து உதவிக்கரம் நீட்டிய அன்பு உள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்து பிறந்தநாள் விழா காணும் குட்டிமா பிரத்யூஷா அவர்களை நாமும் நமது இல்லத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிப்போமா? நீண்ட நீண்ட காலம் நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வளர வேண்டும், அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பணிவு வேண்டும், எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும், சர்க்கரை தமிழ் அள்ளி தாலாட்டு நாள் சொல்லி வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you Pratyusha, happy birthday to you. Thank you so much ma'am. சாப்பாடு கொடுத்த அன்பு உள்ளங்களுக்கு நன்றி தெரிவிப்போம். Thank you so much ma'am. Thank you குட்டிமா, thank you.
அதோட ஈவினிங் கேக் வெட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பக்கத்தில் இருக்கிறவங்களாம் வந்துட்டாங்க. சரியான மழை. கேக்கை பத்திரமா கொண்டு வர சொன்னனால பாவம் தம்பி, உன் கேக்கை பாதி பெட் அளவுக்கு இருக்குன்னு அவன் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தான். கேக்கை கொண்டு வரக்குள்ளே ஒரு வழி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். சரியான மழை. பாப்பா மண்டையில் வைக்கிற அந்த க்ரௌனை வந்து வைக்கவே மாட்டேன்னு சொல்லி தட்டி தட்டி விட்டுக்கிட்டு இருந்துச்சு. அங்கே பாருங்கள், நான் வைக்கிறேன் பாருங்கள், ஒரே அழுகை, வைக்கவே மாட்டேன்னு தூக்கி போட்டுருச்சு. வாங்கினது வேஸ்ட்டாக போயிடுச்சு, அப்புறம் வைக்கவே இல்லை.
Birthday to you. Happy birthday to you. Happy birthday to Pratyusha. Happy birthday to you.
பரவாயில்ல, ஊட்டி கொடுமா, ஊட்டி விடுமா, ஊட்டி விடுமா, ஊட்டி விடு.
வாங்க வாங்க.
பத்தே சீட்.
ஊட்டி விடு, ஊட்டி விடு.
சரி,
போங்க, போய் ஊட்டி விடுங்க பேத்திக்கு.
போட்டோ எடு, போட்டோ எடு.
தம்பி தம்பி, ஆ வச்சுக்கோ.
ஏம்மா, வெட்டுங்கம்மா, வெட்டுங்கம்மா.
இல்லை, என் மயனுக்கு ஊட்டி விடு. அவன் வார ஆட்டம்.
அப்படியே வெட்டி
கேக்கெல்லாம் வெட்டி முடித்தோடனே எல்லோரும் பாப்பாவுக்கு ஊட்டி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் பெரியம்மா எனக்கும் சேர்த்து ஊட்டி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கேக்கை வந்து எல்லாருக்கும் வெட்டி டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் குட்டி பாப்பாவை பாருங்கள், எங்கள் அக்கா பொண்ணு, அந்த பொம்மையிலேயே மேடத்துக்கு கண்ணாக இருந்துச்சு. அதை தொட்டு தொட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதை எப்படா கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. லாஸ்ட்டு வரையும் அந்த பொம்மை யாருமே சாப்பிடல. நம்ம வீட்லேயே வச்சு தான் பர்த்டே கொண்டாடினோம். சிம்பிளாக தான் கொண்டாடினோம். டெக்கரேஷன்லாம் நாங்கள் ஃபேமிலியில் உள்ள எல்லாருமே சேர்ந்து செஞ்சோம். வேறு பெரிய டெக்கரேஷன் வெளியே அதெல்லாம் இது பண்ணி யாரையுமே கூப்பிட்டு பண்ணலை, நாங்களே பண்ணிட்டோம் டெக்கரேஷன்லாம். நம்ம குட்டி ஏஞ்சலை பாருங்கள், நடந்து வராங்க மேடம். இப்போ பர்த்டே முடிஞ்சு தான் ஒவ்வொரு எட்டாக எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. நல்லா நடக்க தெரியாது, ஒரு 4-5 எட்டு எடுத்து வைப்பாங்க.
பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்க போன ஷாப்பிங் விளாக் வந்து வீடியோ லிங்க்கில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும், போய் அதையும் பாருங்கள்.
பாப்பா பிறந்த நாளைக்கு செஞ்ச டெக்கரேஷன்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாப்பா கூட நான் விளையாண்டுக்கிட்டு இருந்தேன் கொஞ்ச நேரம். அவங்க குதித்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க மேடம். பாப்பாவுக்கு போட்ட ட்ரெஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருக்கான்னு, எல்லா ட்ரெஸ்ஸும் நல்லா இருக்கா பாப்பாவுக்கு என்னன்னு சொல்லுங்கள்.
குட்டி ஏஞ்சலை கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்தோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபோட்டோஸ் எல்லாம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். நாங்கள் செல்லுலேயே தான் ஃபோட்டோ எடுத்தோம். வேறு ஃபோட்டோகிராஃபர்லாம் கூப்பிடல. வீட்டிலே டெக்கரேஷன் பண்ணி எல்லாம் பண்ணிட்டோம். உங்களுக்கு டெக்கரேஷன்லாம் பிடிச்சிருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.